ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தேதியுடைய தினசரி ராசி பலனை அப்படிங்கிறத வந்து தேதி கிழமையை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய மிக முக்கியமான ஏழாவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதேசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் ஏகாதேசி. அதனால் இந்த ஏகாதசியை முன்னிட்டு நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும்னா பெருமாள் வழிபாடு தாங்க செய்யணும். பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நிறைய நம்ம சேனலில் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் தான். நாளைய இந்த முக்கியமான ஏகாதசியை முன்னிட்டு நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த வீடியோவை வந்து இந்த நேரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் உடல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உடல் ரீதியாக நாளை நாள் உங்களுக்கு லாபகரமான நாள் என்று சொல்லலாம். உடல் ரீதியாக ஏதாவது முக்கியமாக நீங்கள் டாக்டர் செக் பண்ணணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நாளை நாள் செக் பண்ணலாம். ஏன்னா நாளை நாள் நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு உடல் ரீதியாக எந்த தொந்தரவும் இருக்காது. நாளை நாள் அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டியான நாள் என்று சொல்லலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை உடல் ரீதியாக எந்த தொந்தரவும் இருக்காதுங்கிறதுனால வெளியிடங்களுக்கு நிறைய சென்று வரலாம். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தை வைத்து இத்தனை நாள் நீங்கள் போக வேணாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்களா, அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கிறவங்க நாளை நாள் அதெல்லாம் எதையும் யோசிக்காமல் சென்று வாருங்க.
ஏன்னா உடல் ரீதியாக நாளை நாள் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் நாளை நாள் என்ன நீங்கள் செயல் செய்தாலும் அதுக்கு உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்கும். அதுவும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட இருந்து கிடைக்கும், சகோதரர்கள் வழியிலையும் கிடைக்கும், நண்பர்கள் வழியிலையும் கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் உதவிகள் உங்களுக்கு என்ன பண்ணாலும் அதுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நாளை நாள் விலகி ஓடிடும். இதுக்கு முன்னாடி பிரச்சனைகள் இருக்கும்போது கூட விலகாமல் அந்த பிரச்சனை துரத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நாளை நாள் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நாளை நாள் உங்கள்கிட்ட வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே விலகும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விலகும், வரக்கூடிய பிரச்சனையும் விலகும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் என்று தான் சொல்லணும். அதே போல் நீங்கள் கமிஷன் பணிகளில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கமிஷன் பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்துக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. கண்டிப்பாக அந்த லாபம் இன்னும் அதிகமான லாபமாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இழுபறியாக இருந்து வந்த வழக்குகளுக்கெல்லாம் நாளை நாள் முடிவு கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு முடிவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். இழுபறியான விஷயங்களை நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே போல் எதிர்ப்புகள்லாம் இருக்கிறது எல்லாமே படிப்படியாக விலகும். எல்லா படிப்படியாக விலகிறதுனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பு வந்து நாளை நாள் உண்டாகும். அரசு வழியில் கூட எதிர்பார்க்கக்கூடிய உதவி டக்குன்னு கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மொத்தத்தில் நாளைய ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள் லாபம் நிறைந்த அதிர்ஷ்டகரமான நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் செந்நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்பது. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. செந்நிறம் ஆடை அணிந்து வடக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலனை இப்போ பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் அதிர்ஷ்டத்தை தக்க வைத்து கொள்ளுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களை தொடர்ந்து அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீதம் இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. அதற்கேற்ப நடந்து நீங்களும் பயனடைஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷராசி. பொன்பொருள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. குடும்பத்தில் சுப செலவு அதிகரிக்கும். புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ்வீங்க. செயல்களில் திறமைகள் வெளிப்படும். கொடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்ட சங்கடம் தீரும். உங்களுக்கு குழப்பங்கள் எல்லாமே வந்து நாளை நாள் ஓரளவு தீருங்க.
அடுத்ததாக ரிஷபராசி. தேக ஆரோக்கியத்தில் பொலிவு மேம்படும். மனதில் சில சங்கடங்கள் தோன்றும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்லணும். தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பொது பிரச்சனைகளில் விவேகத்தோடு செயல்படணும். எதிர்ப்புகளில் பொறுமை வேண்டும். நாளை நாள் கொஞ்சம் நீங்கள் அமைதியோடு இருந்தீங்கன்னா தான் பிரச்சனை என்னங்கிறத பார்த்து சரி செய்ய முடியும். அடுத்ததாக மிதுன ராசி. மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். முயற்சியில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். நினைத்த பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். தேவைகள் நிறைவேற்றி கொள்ளணும். குடும்ப ஆரோக்கிய தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நாளை நாள் இரக்க நிறைந்த நாளாக உங்களுக்கு வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கடகராசி. வியாபாரத்தில் புதிய பாதைகள் புலப்படும். எதிர்ப்புகளை ஏற்றிக்கொள்வதற்கு சாமர்த்தியமாக இருக்கணும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடி செய்யணும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடி விலகும். வாழ்க்கையின் மீது புதிய நம்பிக்கை உண்டாகும். நாளை நாள் உழைப்போடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா சிம்மராசி. மனதளவில் புதிய மாற்றம் உண்டாகும். தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். உடல்ல இருந்து வந்த பிரச்சனை விலகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நாளை நாள் கொஞ்சம் நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததா கன்னிராசி. நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளணும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். முயற்சிக்குண்டான லாபம் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். மனதளவில் நாளை நாள் ஒரு கவலை இருக்கிறது நீங்கும். உடலில் ஒரு விதமான சோர்வு தோன்றும். புதிய தொழில் சார்ந்த முயற்சி கைகூடும். ஸோ தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள் தான் நாளை நாள் உங்களுக்கு. அடுத்ததா துளாராசி. புதிய முயற்சிகள் இழுபறிக்கு பின் முடியும். சிறு சிறு வார்த்தைகள் கூட மனக்கசப்பை ஏற்படுத்தும். அரசு காரியத்தில் பொறுமை வேண்டும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். வேலையாட்களால் அலைச்சல் ஏற்படும். எதிலும் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். கொஞ்சம் தடைகள் இருந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. சவாலான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். குழந்தைகளால் மதிப்பு மேம்படும். துணைவர் வழியில் நல்ல செய்தி கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் முயற்சிகள் கைகூடும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு உண்டாகும். ஸோ வெற்றி நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக மகர ராசி. வருமானத்தை உயர்த்துவதற்கான எண்ணம் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஆதரவு மேம்படும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். வியாபார சார்ந்த தொடர்புகளை கவனம் வேண்டும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்கணும். உத்தியோகத்தில் எதிர்பாராத அலைச்சல் உண்டாகும். கொஞ்ச நாளை நாள் உங்கள் ராசிக்கு நன்மை நிறைந்த நாள் என்று தான் சொல்லலாம். அடுத்ததாக கும்பராசி. குடும்பத்துடைய தேவைகள் நிறைவேறும். சுற்றி இருப்பவர்கள் பற்றி புரிந்து கொள்வீங்க. அதிரடியாக ஒரு முடிவு எடுப்பீங்க. எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீங்க. எதிர்பாராத சில உதவி நண்பர்கள் வழியில கிடைக்கும். வியாபாரத்தை மேம்படுத்தக்கூடிய முயற்சியில பொறுமை இருக்கணும். அந்த மாதிரியெல்லாம் நாளை நாள் இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக மீனராசி.
ஆலய வழிபாட்டில் ஆர்வம் ஏற்படும். வாகன பழுதுகளை சரி செய்யலாம். பிள்ளைகள் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த ஒத்துழைப்பு கிடைக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். நாளை நாள் கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். மொத்தத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.